ஏங்க ஏங்க, வேலைக்கா கிளம்பிட்டீங்க?
பார்த்தா தெரியலையா மாலா, இந்த நேரத்துல நான் வேற எங்க போவேன்? உனக்கு என்ன வேணும்னு சொல்லு. வரும்போது பரோட்டா வாங்கிட்டு வரணுமா, சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வரணுமா, சிக்கன் நூடுல்ஸ் வாங்கிட்டு வரணுமா?
ஏங்க, நான் இப்ப இதெல்லாம் உங்ககிட்ட கேட்டனா?
வழக்கமா இதெல்லாம் நீ என்கிட்ட சொல்றதானே. புள்ளைய வச்சுக்கிட்டு சோறாக்க முடியல, வேலை பார்க்க முடியல, வெளியில போய் வெட்டி நாய பேசுறதுக்கு மட்டும் முடியுது, வீட்டு வேலையெல்லாம் பார்க்க முடியல. அதால வரும்போது எனக்கு ஏதாவது சாப்பிடறதுக்கு வாங்கிட்டு வந்துருங்கன்னு நீ சொல்லி அனுப்புவதானே.
நான் இப்ப உங்ககிட்ட அத வாங்கிக்கிட்டு வாங்க இத வாங்கிக்கிட்டு வாங்கன்னு சொல்ல வரல. நான் கேட்க வந்தது வேற.
வேறயா? நீ இதை தவிர வேற கேட்க மாட்டியே. சரி கேளு, என்ன?
அது வந்துங்க, உங்களுக்கு அம்மா அம்மான்னு ஒருத்தவங்க இருந்தாங்களே, அவங்க இருக்காங்களா?
என்ன கேட்ட? மறுபடியும் கேளு.
அதாங்க, உங்களுக்கு அம்மா அம்மான்னு ஒருத்தவங்க இருந்தாங்களே, என்ன கூட பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்களே உங்களுக்கு, அவங்க இருக்காங்களான்னு கேட்டேங்க.
என்னடி கேட்டா? அப்படி தாண்டி அடிப்பேன், விட்டா உன் மண்டைய ரெண்டா பொழப்ப. கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுது. நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்த 3 நாள்ல எங்க அம்மா இந்த வீட்டை விட்டு வெளியில போனாங்க. இத்தனை வருஷத்துல எங்க அம்மா இருக்காங்களா இல்லையா, சாப்பிட்டாங்களா, எங்க இருக்கிறாங்கன்னு ஒரு வார்த்தையை நீ கேட்டது கிடையாது. என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு என்னடி புதுசா எங்க அம்மாவை பத்தி எல்லாம் கேக்குற நீ? ஒரு மாமியாரு தான் புருஷனை பெத்தவ, ஒரு நாள் கூட எங்க அம்மாவை பத்தி நீ கேட்டது கிடையாது. இது ஒரு நாள் கோவம், 2 நாள் கோவம் கிடையாதுடி, பல வருஷத்து கோவம்.
மாமியார் எங்கன்னு கேட்டது குத்தமா போச்சு உனக்கு. சரி, ஊர்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் மாமியார் இருக்காங்களே, நமக்கும் ஒரு மாமியார் இருந்தா நல்லா இருக்குமே. சின்ன பொண்ணு மாமியார் அவளுக்கு சொத்து சேர்த்து வச்சு இருக்காங்களே, இன்னைக்கு அவளும் நந்தினியும் உட்கார்ந்துகிட்டு அனுபவிக்க போறாங்களே. நம்ம மாமியாருக்கும் ஏதாவது சொத்து கித்து இருந்தா கூட்டுக்கிட்டு வந்து வச்சு சோறு போடலாமேன்னு பார்த்தேன்.
அடி பாவி, அப்ப கூட எங்க அம்மா கிட்ட ஏதாவது சொத்து இருக்கணும்னு நினைச்சுதான் நீ அவங்களுக்கு சோறு போடலான்னு பாத்தியா?
பாவி மனுஷா, தள்ளி போயா. என்னையே அடிச்சிட்டல்ல, நீ என்னையே அடிச்சிட்டல்ல.
ஆமாடி, ஒன்னதான் அடிச்சேன். இப்ப என்னன்றதுக்கு?
என்ன அடிச்சிட்டு ஒரு சமாதானம் கூட சொல்லாம போறல்ல நீ.
இப்போ என்னடி வேணும் உனக்கு?
அத கேட்டல, உங்க அம்மா இருக்காங்களா இல்ல இல்லையா?
ஏய், முதல்ல நீ கிளம்பு, வீட்டை விட்டு கிளம்பு. நான் வரும்போது நீ இந்த வீட்டுல இருக்க கூடாது, கிளம்பு.
போற மனுஷன் கடைசி வரைக்கும் அவங்க அம்மா இருக்குதா இல்ல மண்டைய கிண்டைய போட்டுடுச்சான்னு ஒன்னத்தையும் சொல்லாதவே போறாரு. ஐயோ பாவி மனுஷா, பதிலே சொல்லாம போற. போயா, நீ வரும்போது நான் இந்த வீட்ல இருக்கவே மாட்டேன். ஏன் முனியம்மா, இந்த கேத்தரினா கல்யாண பத்திரிக்கை எடுத்துட்டு வரேன்னு சொன்னாலே எப்பதான் வரலாம்? கல்யாண தேதி தான் என்ன? ஒண்ணுமே தெரியல. யாருக்குக்கா தெரியும்? சொல்லிட்டு போனா, ஆனா பத்திரிக்கையும் காணா, அந்த வீட்ல இருந்து ஒரு ஆளையும் காணா.
என் வீட்டுக்கெல்லாம் பத்திரிக்கைலாம் வந்துச்சுன்னா நாளா வாங்க மாட்டேக்கா. கேத்தரினா அம்மாவை மூஞ்சில் அடிக்கிற மாதிரி நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்டுதான்க்கா வெளியில அனுப்புவேன் நானு.
அதே தாண்டி, அதே தான் நானும் அந்த முடிவுல தான் இருக்கிறேன். அந்த அம்மா மூஞ்சில அடிக்கிற மாதிரி நாலு வார்த்தை கேட்டு அனுப்புனதாண்டி என் மனசு ஆறும். ஏண்டி, அவங்க அம்மா அவளுக்கு கல்யாணம் பண்றாங்க, கல்யாணத்துல அவளுக்கும் விருப்பம், இதுல உங்களுக்கு என்னடி பிரச்சனை?
கலா, நீ ஒன்னும் தெரியாம பேசாத, சும்மா இரு. இந்த கல்யாணத்துல கேத்தரினாவுக்கு விருப்பணிட்டு உனக்கு தெரியுமா? அவளுக்கு விருப்பமே இல்லடி.
விருப்பம் இல்லைன்னா என்ன சின்ன பொண்ணு, அவங்க அவங்க விரும்புற வாழ்க்கை தான் அவங்க அவங்களுக்கு அமையுதா என்ன? கிடைக்கிற வாழ்க்கை நல்ல வாழ்க்கையா இருந்தா அமைச்சுக்கிட்டு போவேன் தானே.
அது எப்படி கிடைக்கிற வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு போக முடியும்? அதெல்லாம் முடியாது. இந்த முனியம்மா அதுக்கெல்லாம் விட மாட்டா. ஏ முனியம்மா, அப்பனா நீ என்னடி சொல்ல வர? கேத்தரினா கல்யாணத்துல ஏதாவது கலகம் பண்ண போறியாடி? நம்ம ஓவியா கல்யாணத்துல பண்ண மாதிரி ஏதாவது கலவரம் கிளவரம் பண்ணி வச்சிராதடி. சும்மா இருக்க நீ, உனக்கு ஒண்ணும் தெரியாது. அவ அந்த முத்து மேல எவ்வளவு ஆசை வச்சுக்கிறான்னு எனக்கு தான் தெரியும். கூட இருந்து பார்த்து எனக்கு தான் தெரியும். அவ வாழ்ந்தா அந்த முத்து கூட தான் வாழணும். வாழ மாட்டேன், வாழ மாட்டேன். இனிமே வாழ வெட்டியா வாழ்ந்தாலும் வாழுவானோ தவிர அந்த ஆளு கூட நான் வாழ மாட்டேன். ஐயா, வாழ போறது கேத்தரீனா, அவ வாழ்ந்துக்க போறா. உனக்கு என்னடி? வாழ மாட்டேன் வாழ மாட்டேன், வாழ மரத்துல தூக்கு போட்டுக்கணும் தொங்க மாட்டேன்.
அதானே. ஏய் மாலா, நீ போய் உன் புருஷன் கூட வாழடி. கேத்தரினாவும் முத்துவும் சேர்த்து வைக்க நாங்க எவ்வளவு போராட்டம் பண்றோம். இந்த நேரத்துல நீ நடி புது போராட்டம்.
வாய போய் கழுவுங்கடி. நான் வாழ மாட்டேன்னு சொல்றதே என் புருஷன் கூட தான். மாலா, இது என்னடி புதுக்கதை? உன் புருஷன் கூட வாழ மாட்டியா? ஏண்டி, அது என்ன தலையில பைய கையில குழந்தை, எங்க கிளம்பிட்ட நீ? அத சொன்னேக்கா, வாழ வெட்டியா வாழ்ந்தாலும் வாழுவேன், அந்த மனுஷன் கூட வாழ மாட்டேங்கா. அதாண்டி ஏன்னு கேக்குறேன், என்ன சண்டை? அவரு இருக்கிறாரு இல்லக்கா, அவரு எவருடி? நீ வேறக்கா, அவர் என்ன எவருன்னு கேக்குற? அவரு தான்க்கா என் புருஷரு. ஓ சரிடி சரிடி, அவரு உன்னை என்ன பண்ணாரு? நீ எதுக்கு இப்படி பொட்டி படிக்கலாம் தூக்கிக்கிட்டு கிளம்புற? அத ஏன்க்கா கேக்குற? நான் அவர்கிட்ட காசு கேட்கல, பணம் கேட்கல, நகை நட்டு கேட்கல. அவர்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை தாங்க கேட்டேன். ஏங்க ஏங்க, சின்ன பொண்ணுக்கு மாமியார் இருக்காங்க, முனியம்மாவுக்கு மாமியார் இருக்கிறாங்க, எங்க மாமியார் எங்க இருக்கிறாங்கன்னு கேட்டேன்க்கா. நீ சொல்லுக்கா, ஒரு மாமியார் எங்க இருக்காங்கன்னு கேட்டது ஒரு குத்தமாக்கா? அதுக்கு அந்த பாவி மனுஷன் என்ன ஓங்கி அடிச்சுட்டாருக்கா. சொல்லுக்கா, என் மேல தப்பா? என் மேல குத்தம் குறை இருந்தா நீ கூட என்ன ஒரு அடி அடிச்சுக்க.
என்ன தப்புக்கா நான் பண்ணேன்? ஐயோ, மறிக்கொழுந்தக்கா, நீ ஏன்க்கா இப்ப என்ன அடிச்ச? பின்ன என்னடி, மாமியார தேடுறாளாம் மாமியார. இத்தனை நாளா தேடாத மாமியார இப்ப என்னடி அவ்வளவு அக்கறையோட தேடுற நீ? பிச்சு போடுவோம் பிச்சு. ஒழுங்கு மரியாதையா புள்ளைய தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு போய் குடும்பம் பண்ற வழியை பாரு. சிவகாமி அக்கா கிட்ட சொத்து இருக்குதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் உனக்கு உன் மாமியார் ஞாபகம் வருதா? ஏய் முனியம்மா, என்னடி வாயை பிளந்துக்கிட்டே? ஆ, என்னன்ற? ஐயோ அக்கா, மறிக்கொழுந்தக்கா, நாளா என் மாமியார துரத்தி உள்ளக்கா. நல்லா வயிறு முட்டை சோத்த தின்னுட்டு படுத்து தூங்குதுக்கா. குத்துக்கல்லாட்ட வீட்டுக்குள்ள தான்க்கா இருக்குது. அது என்ன துரத்தி விட்டாலும் உடமை தவிர என்னால அதை துரத்தி விட முடியாதுக்கா. நீ கையை கையை ஓங்கிக்கிட்டு என் பக்கம் வந்துடாதக்கா.